பஞ்சாபில் ஒரு டன் கரும்புக்கு 4100 ரூபாய் கொள்முதல் விலையாக வழங்கப்படும் போது தமிழகத்தில் டன்னுக்கு 950 ரூபாய் குறைத்து 3150 ரூபாய் மட்டும் வழங்கி வயிற்றில் அடிப்பதுதான் திராவிட மாடலா என மருத்துவர் ராமதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார். விளைபொருட்களுக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்கப்படும் என்று திமுக அளித்த வாக்குறுதியை செயல்படுத்தாததுதான் உழவர்களின் பேரிழப்புக்கு காரணம் என்றும் அவர் சாடியுள்ளார்.
பாமக நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் வெளியிட்டுள்ள அறிக்கையில், பஞ்சாப் மாநிலத்தில் நடப்பு அரவை பருவத்தில் ஒரு டன் கரும்பு ரூபாய் 4100 என்ற விலையில் கொள்முதல் செய்யப்படும் என்று அம்மாநில முதலமைச்சர் பகவத் சிங் மான் அறிவித்திருப்பதை சுட்டிக்காட்டியுள்ளார். இதன் மூலம் இந்தியாவிலேயே கரும்புக்கு அதிக கொள்முதல் விலை வழங்கும் மாநிலம் என்ற பெருமையை பஞ்சாப் தக்க வைத்துக் கொண்டுள்ளது. உழவர்கள் நலனில் அக்கறை கொண்டு கரும்பு விலையை இந்த அளவுக்கு உயர்த்தியிருப்பது பாராட்டத்தக்கது. ஆனால் தமிழ்நாட்டில் நடப்பு பருவத்தில் ஒரு டன்னுக்கான கொள்முதல் விலை ரூபாய் 3150 மட்டும்தான். இது நடுவண் அரசு அறிவித்த விலைதான். தமிழ்நாடு அரசு சார்பில் கடந்த ஆண்டு டன்னுக்கு ரூபாய் 215 ஊக்கத்தொகை வழங்கப்பட்ட நிலையில் நடப்பாண்டில் ஊக்கத்தொகை எதுவும் இதுவரை அறிவிக்கப்படவில்லை. அதனால் பஞ்சாப் மாநிலத்தில் வழங்கப்படுவதை விட தமிழ்நாட்டில் டன்னுக்கு ரூபாய் 950 குறைவாக கொள்முதல் விலை வழங்கப்படுகிறது. ஒரு ஏக்கருக்கு கணக்கிட்டு பார்த்தால் ஒவ்வொரு விவசாயிக்கும் ரூபாய் 38,000 இழப்பு ஏற்படும். இப்படியெல்லாம் விவசாயிகளின் வயிற்றில் அடிப்பதுதான் திராவிட மாடல் அரசின் சாதனையா? 2024-25 ஆண்டுக்கான அரவை பருவத்தில் 10.25 விழுக்காடு சர்க்கரை திறன் கொண்ட கரும்புக்கு டன்னுக்கு 3400 ரூபாயும், 9.50 விழுக்காடு அல்லது அதற்கும் குறைவான திறன் கொண்ட கரும்புக்கு 3150 ரூபாயும் கொள்முதல் விலையாக வழங்கப்படும் என்று நடுவண் அரசு அறிவித்திருக்கிறது. பஞ்சாப் கரும்பு 10 விழுக்காடு சர்க்கரை திறன் கொண்டது என்பதால் அதற்கு நடுவண் அரசின் விலை ரூபாய் 3400, மாநில அரசின் ஊக்கத்தொகை ரூபாய் 710 ஆகும். தமிழக கரும்புகளுக்கு அதிகபட்ச சர்க்கரை திறன் 9.50 விழுக்காடுதான் இருக்கும் என்பதால் அவற்றுக்கு ரூபாய் 3150 மட்டும்தான் கிடைக்கும். கரும்புக்கு குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்கும் கொள்கை கடைபிடிக்கப்படுவதுதான் பஞ்சாபில் உழவர்களுக்கு அதிக விலை கிடைக்க காரணமாகும். நடுவண் அரசால் அறிவிக்கப்பட்ட ஊக்கத்தொகையை சர்க்கரை ஆலைகளே வழங்கிவிடும் என்பதால் அரசுக்கு எந்த கூடுதல் செலவும் இல்லை. அதே நேரத்தில் உழவர்களுக்கு நல்ல லாபம் கிடைக்கும். தமிழ்நாட்டிலும் 2017ஆம் ஆண்டு வரை குறைந்தபட்ச ஆதரவு விலை அறிவிக்கும் முறைதான் இருந்தது. ஓ பன்னீர்செல்வம் முதலமைச்சராக இருந்தபோதுதான் அந்த முறை கைவிடப்பட்டு ஊக்கத்தொகை வழங்கும் முறை அறிமுகம் செய்யப்பட்டது.
2016ஆம் ஆண்டில் ஒரு டன் கரும்புக்கு ரூபாய் 650 ஊக்கத்தொகை சேர்த்து குறைந்தபட்ச ஆதரவு விலை நிர்ணயிக்கப்பட்டது. அதே முறை நீடித்திருந்தால் ஊக்கத்தொகை இப்போது ரூபாய் 1000ஆக உயர்ந்திருக்கும். அதனால் ஒரு டன் கரும்புக்கு ரூபாய் 4150 கிடைத்திருக்கும். ஆனால் நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால் குறைந்தபட்ச ஆதரவு விலை வழங்கப்படும் என்று வாக்குறுதி அளித்த திமுக அதை செயல்படுத்த தவறியதால் தான் உழவர்களுக்கு பேரிழப்பு ஏற்படுகிறது. குறைந்தபட்ச ஆதரவு விலை முறையை நடைமுறைப்படுத்துவதால் அரசுக்கு எந்த நிதி இழப்பும் ஏற்படாது. மாறாக ஊக்கத்தொகை முழுவதையும் சர்க்கரை ஆலைகள் ஏற்றுக்கொள்ளும் என்பதால் அரசால் வழங்கப்படும் ஊக்கத்தொகை அரசுக்கு மிச்சமாகும். ஆனால் சர்க்கரை ஆலைகளுக்கு அதிக செலவு ஏற்படும் என்பதால் அதை தாங்கிக் கொள்ள முடியாது என்பதால் அந்த முறையை செயல்படுத்த திமுக அரசு மறுக்கிறது. இது விவசாயிகளுக்கு இழைக்கப்படும் துரோகமாகும். தமிழகத்தில் ஒரு டன் கரும்பு உற்பத்திக்கு ரூபாய் 3500 செலவாகிறது எனும்போது 50 விழுக்காடு லாபமாக ரூபாய் 1750 சேர்த்து டன்னுக்கு ரூபாய் 5250 கொள்முதல் விலை வழங்க வேண்டும். குறைந்தது டன்னுக்கு ரூபாய் 5000ஆவது வழங்க வேண்டும். நடுவண் அரசு அதன் கொள்முதல் விலையாக டன்னுக்கு ரூபாய் 4000 அறிவிக்க வேண்டும். தமிழக அரசு அதன் பங்குக்கு சர்க்கரை ஆலைகள் மூலம் ரூபாய் 1000 ஊக்கத்தொகையாக வழங்க வேண்டும் என்று அறிவித்து விவசாயிகளுக்கு ஒரு டன் கரும்புக்கு ரூபாய் 5000 கொள்முதல் விலை கிடைக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என மருத்துவர் ராமதாஸ் வலியுறுத்தியுள்ளார்.